Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக பீச் ஸ்டைலில் நல்லா மணக்க மணக்க ஒரு சூப்பரான மீன் வறுவல் செய்ய போகிறோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக மசாலா பொருட்களை வறுத்து அரைச்சி செம்ம சூப்பரான ஒரு மீன் வறுவல் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீட்டில் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறப்போ வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி ஃபிஷ் ஃப்ரை செய்கிறதுக்கு 4 முழு மீன் வந்து எடுத்துக்கிறேன். உள்ள உள்ளதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி வெளியில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உப்பு உரப்பு எல்லாமே பிடிக்கிறதுக்காக நான் வந்து ஃபுல் மீன் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்துட்டு துண்டு மீன் கூட எடுத்துக்கலாம், இல்லைன்னா சாலை மீன் எதுனாலுமே எடுத்துக்கலாம். நீங்கள் என்ன வீட்டில் என்ன மீன் வச்சுக்கிறீங்களோ அதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மீனில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், மீனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, 3/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 3/4 ஸ்பூன் வத்தல் தூள். வத்தல் தூள் வந்து கொஞ்சம் பார்த்தே சேர்த்துக்கிடுவோம், ஏன்னா பின்னாடி வந்துட்டு மிளகு வத்தல்லாம் போட வேண்டியது இருக்குது. ஒரு ஹாஃப் லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஹாஃப் லெமனுக்கும் கம்மியாக தான் இருக்கும். நம்ம வந்து மாதிரி மீனுக்கு வந்து லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விடணும், நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். டேஸ்ட்டுமே நல்லா சூப்பராக வந்துருக்கும். சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். அடிஷ்னலாக தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நம்ம அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்த லெமன் ஜூஸில் உள்ள அந்த வாட்டரை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற எல்லா இடத்துலையுமே நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுடுவோம். நல்லா உள்ளெல்லாம் படுற அளவுக்கு நல்லா தேய்ச்சிக்கலாம். இப்போ எல்லா மீனையுமே வந்து மசாலாவில் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது ஓரமாக மேரினேட் ஆகட்டும். இப்போ அடுத்த மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு கடாயை வந்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு அரிசி வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த அரிசினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து பச்சை அரிசி தான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து ரெண்டுத்தையும் சேர்த்து ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுப்போம். எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ட்ரை ரோஸ்ட் வந்து பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வாசனை வர அளவுக்கு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து விட்டுப்போம். இப்போ உளுந்தும் அரிசியும் வந்து நல்லா வாசனை வந்து இந்த அளவுக்கு நல்லா செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். எடுத்தாச்சு. இப்போ அதே கடாயில் 1 ஸ்பூன் மல்லி, 1/2 ஸ்பூன் பெருஞ்சீரகம், 1/2 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம். வெந்தயத்தையும் கடுகு நிறைய சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக இருந்தால் போதும். ஃப்ளேவருக்காக தான். ரொம்ப சேர்த்துட்டா வந்து கசப்பாக இருந்த மாதிரி இருக்கும். 5 வத்தல் வந்து எடுத்துருக்கிறேன். நம்ம ஏற்கனவே மிளகு வேறு சேர்த்துருக்குறோம். மீன் மேரினேட் பண்ணும்போது வத்தல் தூளும் சேர்த்துக்கிறோம். ஸோ பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு 3 பூண்டு, கொஞ்சம் பெரிய பூண்டாக இருக்கிறனால 3 பூண்டு வந்து எடுத்துருக்கிறேன். சின்ன பூண்டாக இருந்துச்சுன்னா இன்னும் 2 எடுத்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்தாச்சு. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்து விட்டுருக்கணும். மசாலா பொருட்கள் எதுவுமே கரிஞ்சிடக்கூடாது. நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து விட்டால் போதும். இதுக்குமே எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ட்ரை ரோஸ்ட்டே பண்ணிப்போம். நம்ம எப்போதும் போல் மீன் பொரிக்காமல் இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலாவெல்லாம் வறுத்து அரைச்சி நம்ம செய்யும் போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட் நல்லாவே டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. கடுகு எல்லாமே வந்து வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துப்போம். நீங்கள் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு சேர்க்க மறந்ததுனால லாஸ்ட்டில் சேர்க்குறேன். இப்போ லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணி விட்டுப்போம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. கருவேப்பிலை நல்லா வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருக்க அந்த பச்சரிசி எல்லாத்தையும் சேர்த்துருவோம். இப்போ எல்லாத்தையுமே வந்து எடுத்து வந்து வச்சுட்டேன். இப்போ நல்லா வந்து சூடு வந்து ஆறட்டும். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிறது எல்லாமே நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ ஒரு ஈரமில்லாத ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இப்போ நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப வந்து ஃபைனாக வந்து அரைக்கலை, கொஞ்சமாக வந்து லைட்டாக வந்து நர நரப்பாக இருக்கிற மாதிரி தான் வந்து அரைச்சிருக்கிறேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அது டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்கிற அந்த மீனில் வந்துட்டு இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருக்கிற அந்த மசாலாவையுமே சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து ஃபுல்லாகவே வந்து சேர்க்கணும் அவசியம் இல்லை, தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த மசாலாவோட சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மிக்ஸ் பண்ணும் போதே அவ்வளோ வாசமாக வந்துருக்கும். நீங்கள் இந்த மாதிரி மசாலா வந்து நல்லா வந்து வறுத்து அரைச்சி நல்லா வந்து கம்ப்ளீட்டாக ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் எப்போனாலுமே மீன் பொரிக்கும் போது இந்த மசாலா வந்து போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். 2 வாரம் வரைக்குமே வந்து வச்சுக்கலாம். நீங்கள் அப்பப்போ உடனே உடனே ஃப்ரெஷ்ஷாக செய்யணும்னு அவசியம் இல்லை. ஒரு செஞ்சுட்டாலே போதும். 2 வாரம் வரைக்கும் நம்ம அதை அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட் செம்மையாக இருக்கும். நம்ம இந்த மீனில் வந்துட்டு லெமன் ஜூஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் சேர்க்கனால நல்லா சாஃப்டாக ஜூஸியாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சிக்கன் ஃப்ளேவரில் வந்துருக்கும். இந்த அளவுக்கு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த மசாலாவோடைய மீன் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வந்து மேரினேட் ஆகட்டும். அந்த ஃப்ளேவர் உள்ள வரைக்கும் ஒரு பிடிச்சிருக்கும். எனக்கு வந்து மீதி மசாலா வந்து இருக்குது. இதை வந்து நல்லா வந்து கம்ப்ளீட்டாக ஆற வச்சுட்டு ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். ஆயிடுச்சு. மீன் இதுலேயே நல்லா வந்து மேரினேட் ஆகிடுச்சு. இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து தோசைக்கல் தான் வந்து எடுத்துருக்கிறேன். அதில் வந்துட்டு ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கூடவே வந்து சேர்த்துப்போம். இப்போ எண்ணெய் வந்து சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்கிற மீனை வந்து இதில் சேர்த்துடலாம். நான் தோசைக்கல் எடுத்திருந்தனால ஒரே பேட்சில் எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் கடையோட அகலத்தை பொறுத்துட்டு மீனோட அளவுகளை பார்த்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி ஃபுல் ஃபிஷ்ஷில் தான் வந்து செய்யணும்னு அவசியம் இல்லை. துண்டு மீனில் இல்லை மத்தி மீனில் இந்த எந்த மீன் இருந்தாலும் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். டேஸ்ட் சும்மா அல்டிமேட்டாக இருந்திருக்கும். இப்போ சேர்த்தாச்சு. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா சட்டுன்னு வந்து கரைஞ்சிரும். ஸோ லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் எப்போதுமே மீன் வந்து பொரிக்கும் போது எந்த மெத்தடில் எந்த மசாலா போட்டு பொரிச்சாலும் சரி, கொஞ்சமாக இந்த மாதிரி ஃப்ளேவருக்காக கருவேப்பிலை சேர்க்கும் போது டேஸ்ட்டு வாசம் அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். இப்போ நல்லா வந்து வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ ஒரு சைடு கொஞ்சம் வெந்துட்டு இப்போ பிரட்டி போட்டுக்கலாம்.
மீனை பிரட்டி போட்டாச்சு. பின் சைடையும் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய ரொம்ப ரொம்ப சூப்பரான பீச் ஸ்டைல் மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ வாசமாக இருக்கும். நீங்கள் எப்போதும் போல் மீன் பொரிக்காமல் இந்த மாதிரி மசாலா பொருட்களை ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி செஞ்சு பாருங்கள். வீடே மணக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும், டெம்டிங்காக இருக்கும். பொரிக்கும் போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சுட சுட இந்த மீனோட நல்ல லைம் ஜூஸை நல்லா புழிஞ்சு விட்டு இந்த வெங்காயத்தை சாப்பிடும்போது டேஸ்ட் அப்படி சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி சில கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மீன் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.